வீடு காலி மனைகள் வாங்க ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் புது நண்பர்களாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்கவும் முடியும், வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சதுரடி இடம். நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம், சுற்றி காட்டுறோம் பாருங்கள். அதில் பன்னெண்டு சரம் அந்த வீடு கட்டியிருக்காங்க. அந்த படியை சேர்த்தோம்னா கரெக்டாக பதினாலு சரம் பில்டிங் வந்துடும். வீடு வந்து பன்னெண்டு சரம். அந்த பில்டிங்கு எல்லாம் டோட்டலாக பார்த்தா பதினாலு சரம் பில்டிங். இது ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டின வீடுங்கிறாங்க. அதுவும் மணலில் சொந்தமாக கட்டின வீடு இது. நல்லா வந்து தெற்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு. சூப்பராக இருக்கும் வீடு. வீடு ஃபுல்லாகவே நல்லா கேப் விட்ருக்காங்க பார்த்தீங்களா. ஆறு அடி கிட்ட நல்லா கேப் இருக்குது, சுற்றி வர்ற மாதிரி. அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீடு. இது கூட கொஞ்சம் ரேட்டு குறைஞ்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோனு கூட நம்ம போட்டு ஏற்பாடு பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, அருமையான வீடை பார்க்க வந்திருக்கோம். நல்ல பெரிய வண்டி நிப்பாட்ட அளவுக்கு இந்த இடத்துல வந்து போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கேட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த போர்ட்டிகோ முன்னாடி சிட்டோட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சிட்டோட்டு இது நிறைய ஜாமான் வைக்கிறதுக்கு இருக்குது. இந்த கதவும் நிலையும் தேக்கிலே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு இது மாதிரி ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பதினாலு சரம் பில்டிங் இது மாதிரி வாங்க முடியாது. அதுவும் கேகே நகரில், அதுவும் மெயினில், அதுவும் பக்கத்தில் இருக்குது. ஒரு சில நண்பர்களை வந்து எதிர்பார்ப்பாங்க, வீடுங்கிறது ஒரு கனவு தான், வாங்குகிறோம் வாங்குறோம் நல்லா பெருசாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுவும் பட்ஜெட்டு கம்மியில். இப்போ பாருங்களேன், ஒரு கார்டன்லாம் வைக்கணும் அப்படிங்கிற இந்த வீடு சுற்றியெல்லாம் கேப்பு வேணும் விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த வீடு அருமையாக இருக்கும். அது சுற்றி பாருங்கள், நல்லா இடம் இருக்குது. இந்த பட்ஜெட்டில், அதுவும் ஐம்பத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்டில் நல்லா பெரிய வீடம் வந்து நல்லா சுற்றி எல்லாம் இடமெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம அந்த பார்க்குற பாருங்க, இந்த ஹாலு இதோடைய நீளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினாறுங்கிற அகலத்தில் இந்த ஹால் இருக்குது. நல்லா ரெண்டு ஃபேன் போட்டிருக்காங்க, பெரிய ஹாலு. இப்போதைக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வீடை வந்து வாடகை விட்டுருக்காங்க. இந்த வீட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சி பாத்ரூமில் இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூமில் வந்து அதில் பாத்ரூம் கிடையாது. இந்த கிச்சனுக்கும் இன்னொரு பெட்ரூமுக்கும் நடுவில் தான் அந்த ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்டில் எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பீரோலே தேவைப்படாது. இந்த பெட்ரூமில் கிடக்கக்கூடிய கட்டில் பார்த்திங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்கிற காலத்தில் ஒரு பெட்ரூம் இந்த ஒரு கட்டில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். அப்போ இதோட பெரிய கட்டில் போகிற அளவுக்கு இந்த இடத்துல வந்து எவ்வளோ இடம் விஸ்தாரமாக இருக்குது. சுற்றி க பாத்ரூம் பாருங்கள். இந்த இருக்கக்கூடிய இந்த பாத்ரூம் தான் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் இந்த பீங்கான மாற்றுற மாதிரி இருக்குது. மாற்றிட்டு நல்லா ஒரு பெயிண்டிங் பண்ணால் வச்சுங்களேன், வீடு அழகாக இருக்கும். சூப்பரான வீடு. வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். இது போல் கேகே நகரில் பழைய வீடு நிறையா வீடு விற்பனைக்கு இருக்குது. அதே போல் புதிய வீடும் ஒரு இருபத்தஞ்சி வீடு விற்பனைக்கு இருக்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்எஸ்சி காலனி.
எஸ்பிஎஸ் ஸ்கூல்கிட்ட இருக்குது. அப்புறம் உடையாம்பட்டி ரோடு, ரிங்கு ரோடு, இந்த வேலம்மா ஸ்கூல் வீட்டுக்கு பக்கத்தில் ரெட்டி நகர். இந்த இப்போ வந்து காமனாக வச்சுருக்காங்க இந்த பாத்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் இந்த கிச்சனுக்கும் நடுவில் தான் வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் கபோர்டுலேயே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது வீடு. இப்போ கட்டின மாதிரி இருக்குது. அதுவும் சொந்தமாக மணலில் கட்டின வீடு. வீடை சுற்றி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி. உள்ளே மட்டும் இன்னும் இந்த வர்ணங்கள் பெயிண்டிங்கு கொடுத்தா இன்னும் சூப்பராக லுக்காக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. அது இந்த பட்ஜெட்டில் நல்ல ஒரு அழகான வீடு. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஹாலில் இருக்கக்கூடிய காமனாக இருக்கக்கூடிய அந்த பாத்ரூமு வந்து இந்தியன் ஒன்று இருக்குது, அதில் வெஸ்டர்ன் ஒன்று இருக்குது. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஏழு அடி நீளத்துலையும் அஞ்சு அடி அகலத்தில் தான் போட்டிருக்காங்க. நீளம் அகலம் ஃபுல்லாகவே டைல்ஸ் இருந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நல்லா மாடலாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது வீடு. கிச்சனும் அருமையாக. அதே மாதிரி இந்த கிச்சனையும் பாருங்கள், மாடல் கிச்சன் தான் போட்டிருக்காங்க. நல்லா ஏர் வர மாதிரி வந்து அந்த பக்கம் நல்லா பெரிய வந்து ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா ஸ்டோர் ரூமு மாதிரி ஜாமான் வைக்கிற அளவுக்கு மேலே வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஸ்லாஃப் ஃபுல்லாக ஸ்லாஃப்லேயும் எல்லாத்துலேயும் கபோர்டை ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடு நேரில் வந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த வீடு. இந்த பட்ஜெட்டில் உள்ள வீடு. திருச்சியில் வந்து பழைய வீடு வந்து லோ பட்ஜெட்லேயே இருக்குது. கொஞ்சம் விலை கூட வந்து ஒரு ரெண்டு கோடிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அதை விட கூடவே ஒரு மூணு கோடியிலையும் வந்து ஏர்போர்ட் மெயின் ரோட்லேயே இருக்குது. வயர்லெஸ் ரோட்டு மெயின் ரோட்லேயே இருக்குது. அது இடம்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடம். அந்த மாதிரி உள்ள இடமெல்லாம் வந்து வீடு இருக்குது. காலி மனைகள் வந்து இருக்குது. பழைய வீடு வந்து இடம் மட்டும் தேரும். அது வந்து எல்ஐசி காலனி ஐயப்பன் நகர்லேயே ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வடக்க பார்த்த வீடு ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அவருடைய பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தான் தேரும். அதை வச்சுக்கிட்டு அவங்க எழுபத்தஞ்சி எண்பது லட்சம் சொல்கிறாங்க. வடக்க பார்த்தது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எல்ஐசி காலனியில் நிறைய வீடு வந்து பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அதுபோல் காலி மனைகள் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்.